அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு ரேகியினுடைய முக்கியமான அம்சம் ரேக்கியில் எப்படி வெற்றி கொள்வது என்பதை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். உலகெங்கிலும் சகலவிதமான மனிதர்களுக்கும் எண்ணற்ற அற்புதங்கள் நிகழ்ந்திருப்பதை நாம் கண்டிருக்கிறோம். நீங்கள் உங்கள் ஆழ்மனதின் மந்திர சக்தியை உபயோகிக்க துவங்கும் பொழுது உங்களுக்கும் அற்புதம் கட்டாயம் நிகழும். நீங்கள் வழக்கமாக சிந்திக்கும் மனக்கண்ணில் பார்க்கும் உங்களது பழக்கங்களோ உங்களுடைய விதியை வடிவமைத்து உருவாக்குகின்றன. ஏன் ஒரு மனிதன் சோகமாகவும் மற்றொருவன் உற்சாகமாகவும் இருக்கிறார்? ஏன் ஒருவர் மகிழ்ச்சியாகவும் செல்வத்தில் திளைக்கிறார், மற்றொருவர் ஏழ்மையிலும் துயரத்திலும் உழல்கிறார்? ஏன் ஒருவர் பயத்தோடு கவலையோடு காணப்படுகிறார், மற்றொருவர் முழுமையான துணிச்சலோடும் தன்னம்பிக்கையோடும் திகழ்கிறார்? ஏன் ஒருவர் அழகான மாட மாளிகையில் குடிகொள்கிறார், மற்றொருவர் அவலமான குப்பை மேட்டில் வாழ்கிறார்? ஏன் ஒருவர் மிகப்பெரிய வெற்றியாளராக மற்றொருவர் படு தோல்வியடையவராக இருக்கிறார்? ஏன் ஒரு பேச்சாளர் குறிப்பிடத்தக்கராகவும் பிரபலமாகவும் உலா வருகிறார், மற்றொருவர் தரம் குறைந்ததாகவும் இருக்கும் இடம் தெரியாமலும் இருக்கிறார்? ஏன் ஒருவர் தன் வேலையில் சாதனையாளராகவும் மற்றொருவர் தன் வாழ்நாள் முழுதும் கஷ்டப்பட்டு உழைத்தும் குறிப்பாக ஏதும் சாதிக்க முடியாமல் உழன்று போகிறார்? ஏன் ஒருவர் தீராத நோயிலிருந்து பரிபூர்ண நிவாரணம் பெறுகிறார், மற்றொருவர் அந்நோயிலிருந்து மீள முடியாமல் தவிக்கிறார்? ஏன் பல நல்ல அன்புள்ளம் கொண்ட தெய்வ நம்பிக்கையுடைய மக்கள் மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பல துன்பங்களையும் சித்திரவதைகளையும் அனுபவிக்கிறார்கள்? ஏன் பல ஒழுக்கம் கெட்ட தெய்வ நம்பிக்கையற்ற மனிதர்கள் வெற்றியும் பெரும் செல்வமும் ஒளிமிகு ஆரோக்கியமும் பெற்றிருக்கிறார்? ஏன் ஒருவர் மகிழ்ச்சிகரமான மன வாழ்க்கையை அனுபவிக்கிறார், மற்றொருவர் மகிழ்ச்சியற்ற விரக்தியான இல்லற வாழ்வில் உளறுகிறார்? இந்த கேள்விக்கு விடைகள் உங்கள் வெளிமனம் மற்றும் ஆழ்மனதின் செயல்பாட்டில் உள்ளன. இத்தகைய கேள்விகளுக்கும் இதே போன்ற இன்னும் பல கேள்விகளுக்கும் நாம் கண்டுபிடித்த விடை உங்களுக்குள் பகிர ஆழ்ந்த விருப்பம் என்ன என்றால், நீங்கள் செயல்படும்போது ஓர் அற்புதம் நிகழ்த்தும் சக்தி உங்கள் கைவசம் என்றும் மகத்தானதாக இருக்கிறது. அச்சக்தி உங்களை மீட்டெடுக்கும், உங்கள் துன்பங்களை தீர்க்கும், உணர்வு ரீதியான தலைகளிலிருந்தும் உங்கள் உடல் ரீதியான தலைகளிலிருந்தும் உங்களை விடுவிக்கும். சுதந்திரம், மகிழ்ச்சி மற்றும் மன அமைதியான ராஜவீதியில் உங்களை கொண்டு போய் சேர்க்கும். உங்கள் ஆழ்மனதில் இந்த அற்புதம் நிகழ்த்தும் சக்தி உங்களை நோயிலிருந்து குணப்படுத்தி மீண்டும் பலம் வாய்ந்தவராகவும் துடிப்பு மிக்கவராகவும் ஆக்கும். உங்களுக்குள் இருக்கும் சக்திகளை எவ்வாறு உபயோகிப்பது என்பதை கற்றுக்கொள்வதுதான் ரெய்கி என்ற அரிய கலை. இது உங்கள் ஆழ்மனதின் அற்புதங்கள் நிகழ்த்தும் சக்தி. நீங்களும் நானும் பிறப்பதற்கு முன்னரே கோயில்களிலும் தேவாலயங்களிலும் இன்னும் வழிபாட்டு தலங்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வழிபாட்டு தலங்களிலும் இருந்து வந்திருக்கிறது. வாழ்வில் நிலையான பேர் உண்மையும் கோட்பாடுகளும் மதங்கள் யாவும் தோன்றுவதற்கு முன்னரே இருந்து வந்திருக்கிறது. இதை மனதிற்கொண்டே இந்த சக்தி உங்கள் மனகாயங்களையும் உடற்காயங்களையும் ஆற்றும். பயம் சூழ்ந்த மனதிற்கு விடுதலையை பிரகடனப்படுத்தும். ஏழ்மை, தோல்வி, துயரம், பற்றாக்குறை மற்றும் வெறுப்பு ஆகிய குறைபாடிலிருந்து உங்களை முழுமையாக விடுவிக்கும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நீங்கள் கைவசப்படுத்த விரும்பும் நல்ல விஷயங்களோடு உங்களை மனப்பூர்வமாகவும் உணர்ச்சி பூர்வமாகவும் ஐக்கியப்படுத்திக் கொள்வதுதான். உங்களுடைய ஆழ்மனதின் படைப்பு சக்தி அதற்கேற்ற செயல்படும். இவ்வாறே இப்பொழுதே துவங்குங்கள், உங்கள் வாழ்வையின் அற்புதம் நிகழும். இருள் விலகி உங்கள் வாழ்வின் ஒளி வீசும் வரை ஓயாதீர்கள். அளவற்ற செல்வம் உங்கள் கை கெட்டும் தூரத்தில் தான் உள்ளது. இன்னும் சொல்லப்போனால், ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடக்கூடிய 10 பேரில் ஒருத்தன் வெற்றியாளராக ஒருத்தன் நிற்கிறான். இரண்டாவதாக வரக்கூடிய அந்த ஓட்டப்பந்தயத்தில் இரண்டாவதாக இருப்பவர் அந்த முதல் நபருக்கு மிக அருகிலேயே இருக்கிறார். அவற்றை அடைய நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் உங்கள் மனக்கண்ணை திறந்து உங்களுக்குள் ஒளிந்திருக்கும் மாபெரும் புதையல் களஞ்சியத்தை தரிசிப்பதுதான். நீங்கள் புகழோடும் மகிழ்ச்சியோடும் அமோகமாக வாழ்வதற்கு தேவையான அனைத்தையும் உங்களுக்குள் இருக்கும் சேமிப்பு கிடங்கிலிருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். இன்னும் பகவத்கீதையில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான சொல்லக்கூடிய ஒரு வாசகம் மிக பிரபலமானது. நீ எதை நினைக்கிறாயோ அதையே அடைகிறாய். இன்னும் பைபிளில் என்ன சொல்கிறாங்க? நீ எதை விதைத்தாயோ அதுவே அறுவடை செய்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதையில் சொல்கிறாங்க. எல்லை இல்லாத சக்தி நிறைந்த இந்த புதையல் களஞ்சியம் அளவில்லாத அன்பும் தங்களுக்குள் இருப்பதை அறிந்து கொள்ளாத மக்கள் பலரும் தங்களுடைய முழு ஆற்றலை உணர்ந்து கொள்ள முடியாதவர்களாக இருந்து விடுகிறார்கள். உங்களுக்கு வேண்டிய அனைத்தையும் உங்களால் இதிலிருந்து பெற முடியும்.
காந்த விசையூட்டப்பட்ட ஒரு இரும்பு துண்டு தன் எடையை போல் 2 மடங்கு எடை பொருள்களை தூக்க முடியும். ஏன் பல மடங்கு எடையுள்ள பொருள்களை கூட அதனால் தூக்க முடியும். ஆனால் அதே இரும்பு துண்டிலிருந்து அந்த காந்த விசை நீக்கப்பட்டு விட்டால் ஒரு இறகை கூட ஒரு இரும்பு துண்டு எடுக்க முடியாது. இது போன்றுதான் மக்களிலும் இரு வகை உள்ளனர். கவர்ந்திழுக்கும் ஈர்ப்பு சக்தி நிறைந்த மக்கள் துணிச்சலோடும் நம்பிக்கையோடும் இருப்பார்கள். தாங்கள் வெற்றி நடை போட பிறந்தவர்கள் என்பது அவர்களுக்கு தெரியும். அதே சமயம் வலுவிழந்தவராக ஏராளமான மக்கள் அவர்களுடைய மனம் முழுவதும் பயங்களும் சந்தேகங்களும் நிறைந்திருக்கும். அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது, ஒருவேளை நான் தோற்றுவிட்டால் என்ன ஆகும், நான் என் பணத்தை இழக்க நேரலாம், மக்கள் என்னை பார்த்து ஏளனமாக சிரிப்பார்களே என்று கூறுவார்கள். இத்தகைய மக்கள் வாழ்வில் வெகு தூரம் சென்றடைய போவதில்லை. முன்னேற்ற விடாமல் தடுக்கும் இவருடைய பயம் அவர்கள் இருக்கும் இடத்தையே அவர்களை முடக்கி போட்டுவிடும். காலத்தால் அழியாத இந்த பரம ரகசியத்தை நீங்கள் கண்டறிந்து இதை நடைமுறைப்படுத்தினால் உங்களுக்கு வேண்டியதை ஈர்ப்பதற்கான காந்த சக்தியை நீங்கள் பெற முடியும். இதை அறிய வேண்டுமென்றால் முதலில் உடற்கூறு என்று சொல்லக்கூடிய பிசியாலஜியை அறிந்திருக்க வேண்டும். மனம் சைக்காலஜி என்று சொல்லக்கூடிய மனோ தத்துவத்தை பற்றி அறிந்திருக்க வேண்டும். பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய யூனிவர்சலை பற்றி அறிந்திருக்க வேண்டும். ஃபிசிக்ஸில் ஈர்ப்பு விசையை அறிந்திருக்க வேண்டும். இது மட்டும் இல்லாமல் பணக்கோட்பாட்டில் லா ஆஃப் அட்ராக்ஷன் என்று சொல்லக்கூடிய நிலையை அறிந்திருக்க வேண்டும். இது மட்டும் இல்லாமல் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பஞ்சபூதங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்களுடைய இருப்பு மற்றும் செயல்பாடு, அதனுடைய இறுதி நிலை ஆகியவற்றையும் அறிந்திருக்க வேண்டும். இப்படி பல துறைகளை ஆராய்ந்து தெரிந்து கொண்டதன் மூலமாக நம்மால் ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு, அதாவது first dimension, second dimension, third dimension என்று சொல்லுவார்கள். முதல் பரிமாணத்திலிருந்து இரண்டாம் பரிமாணத்திற்கும், இரண்டாவது பரிணாமத்திலிருந்து மூன்றாவது பரிமாணத்தில் செல்வதின் மூலமாக சக்சஸ்ன்றது தான் மூன்றாவது பரிமாணம். காலத்தால் அழியாத மாபெரும் ரகசியங்கள் என்ன என்று யாரோ ஒருவர் உங்களை கேட்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். நீங்கள் என்ன பதிலிருப்பீர்கள்? அணுசக்தி, கோள்களுக்கு இடையேயான பயணம், கருங்குழி, இவற்றில் ஏதும் இல்லை. அப்படியானால் அந்த மாபெரும் ரகசியம் எது? ஒருவர் அதனை கண்டுகொள்ள முடியும், அதனை எப்படி புரிந்து கொள்ள நடைமுறைப்படுத்துவது? இதற்கான விடை நம்மை வியப்பில் ஆழ்த்துவதற்காக மிகவும் எளிமையானது. உங்களுடைய சொந்த ஆழ்மனதில் குடிகொண்டுள்ள அற்புதமான அதிசயங்களை உருவாக்கும் சக்தி தான் இந்த ரகசியம்.
இப்பெரும் ரகசியத்தை கண்டுபிடிக்க முனையும் அநேக மக்கள் கடைசியாக தேடும் இடம் தங்களை ஆழ்மனதாக இருக்கும். வெகு சிலரே இதை கண்டுபிடிப்பதற்கான காரணமும் இதுதான். ஒரு முறை நீங்கள் உங்கள் ஆழ்மனதில் ஒளிந்திருக்கும் இந்த அற்புத சக்தியை தொடர்பு கொண்டு இதை விடுவிக்க கற்றுக்கொண்டால் உங்களது வாழ்க்கைக்குள் இருக்கும் அதிகமான சக்தியையும் செல்வத்தையும் ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியையும் குதூகலத்தையும் உங்களால் கொண்டு வர முடியும். நீங்கள் இந்த சக்தியை கையகப்படுத்த அலைந்து திரிய தேவையில்லை. நீங்கள் அதை ஏற்கனவே பெற்றிருக்கிறீர்கள். ரிஷிகளிலே தலைமை ரிஷியாக இருக்கக்கூடிய அகத்தியரும் உன்னை நீ அறிந்து கொள்வதற்கு கண் குகடு மலை மேடுகளில் அலைந்து திரிய வேண்டாம் என்று சொல்கிறார்கள். சக்தியே பராபரமே, ஒன்றே தெய்வம், சகல உயிர்கள் ஜீவனுக்கும் அதுதான் ஆட்சி. புத்தியினால் அறிந்தவர்கள் புண்ணியோர்கள், பூதளத்தில் கோடியிலே ஒருவர் உண்டு. பக்தியினால் மனமடங்கி நிலையில் நிற்பான், பாரிலே மனத்தை விடா பரமயோகி. சுத்தியே அலைவதில்லை சூட்சம் சூட்சம், சுழியிலே நிலையில் நின்றால் மோட்சம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அகத்திய மகர்ஷி பாடுறாரு. இப்படிப்பட்ட அதிசயங்கள் நிகழ்த்தும் ஒரு பெரிய மகாகலியாக ரேக்கி இருக்கிறது. நம்முடைய உடலில் ஆங்காங்கே இருக்கக்கூடிய ஆற்றல் மையம் என்று சொல்லக்கூடிய எனர்ஜி சென்டர் உண்மையில் இவை நம்முடைய ஸ்தூல உடலில் சூட்சும உடலில் வியாபித்திருக்கிறது. இதில் இருக்கக்கூடிய சக்கரங்கள் சுவாதிஸ்தானம், மணிப்புரம், அநாகதம், விஷுக்தி, ஆக்ஞா, சகாச்சாரம் எனும் 7 சக்கரங்கள் உள்ளே இது பொதிந்து கிடக்கிறது. இவைகளெல்லாம் அறிந்து இவைகளுக்குள்ளே செல்வது ரேக்கினுடைய எளிமையான கலை மூலமாக நம்மால் சென்று அடைய முடியும். இந்த கலைகளை அறிந்து கொண்டால் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் என்ற ஃபார்முலா மிக எளிதில் அடையும். இதன் மூலமாக நம்முடைய உடல் நலம், மனநலம், பணநலம் என்று எதை வேண்டுமானாலும் அடையலாம். உலகத்தில் அடைய முடியாதது என்று ஒன்றும் கிடையாது. காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சத்தை பொறுத்தவரையில் 1 ரூபாயும் 1 கோடியும் 100 கோடியும் 1000 கோடியும் பிரபஞ்சத்திற்கு ஒன்றே தான். நாம் தான் அதை எண்ணிக்கையில் அறிந்து கொண்டிருக்கிறோம். கேட்டது கிடைக்கும், நினைத்து நடக்கும் என்றால் நீ எதை கேட்கிறாயோ அதுவாகவே ஆகுகிறாய். இன்னும் பிரபஞ்சமானது கேட்டதை கொடுப்பதற்காக தயாராக இருக்கிறது. அதனால்தான் யோகிகளும் சித்தர்களும் ஞானிகளும் நிறைய மக்களுக்கு உபதேசம் செய்யும் பொழுது பிறரை சபிக்காதீர்கள் என்று கூறுகிறார்கள். ஏனென்றால் பிரபஞ்சம் யார் எதை சொல்கிறார்களோ அதை அப்படியே அவர்களுக்கு கொண்டு கொடுப்பது தான் அதனுடைய பிரபஞ்சத்துடைய முக்கியமாக வேலையாயிருக்கிறது. மகான்கள் மட்டும்தான் டிரான்ஸ்மிட் என்று சொல்லக்கூடிய கடத்துதல் செய்யும். அதாவது ஒருவருக்கு சாபம் கொடுக்க வேண்டுமென்றால், மகான்கள் கொடுக்க வேண்டுமென்றால் அந்த சாபத்தை மகான்களால் கொடுக்க முடியும், மக்களால் கொடுக்க முடியாது. எனவே நாம் யாரையாவது திட்ட நேர்ந்தால் அந்த திட்டு பிரபஞ்சம் நமக்கே கொண்டு வந்து சேர்த்து விடும். அதனால்தான் மகான்கள் அடிக்கடி சொல்லுவார்கள், நீங்கள் நல்ல மொழிகளை பேசுங்கள் என்று. இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த கலையான ரேக்கியை நாம் வகுப்புகளாக நடத்தி வருகிறோம். இதற்குரிய பொருள்கள் த பாசிட்டிவ் எனர்ஜி திங்ஸ் என்று மிக அற்புத கலையான பொருள்களையும் ஆக்டிவேட் செய்வதற்கான பொருள்களையும் நாம் வழங்கி பயிற்சியை கொடுத்து கொண்டிருக்கிறோம். விருப்பமானவர்கள் என்னை தொடர்பு கொண்டு என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டால் இவை அனைத்தையும் பெறலாம் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.